மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10/4/2025 ஆல் போர்டு தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஆர் நிர்மல் கம்பெனியோட குழுக்கள் தான் இருக்குது. நிர்மல் கம்பெனியில் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தோன்னா 781ன்னு கொடுத்தாங்க. அடுத்து வந்து ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 809ன்னு கொடுத்தாங்க. இதில் நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், சூப்பராக வின்னிங் வந்துருந்துச்சு. அதேமாதிரி 427ங்கிறது ட்ரா நம்பரு. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 211. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்க. நேற்று நம்ம கொடுத்தும்போது நம்ம என்ன சொன்னோன்னாங்க பாருங்கள், நேற்று வந்து நம்ம பி போர்டு 9 நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்தோம். அதுலேயும் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ரெண்டு நம்பருமே ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ரெண்டுமே வந்துருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங் தான். அதுலேயும் பர்டிகுலராக ஒரு போர்டுனா போர்டில் கரெக்டாக மேட்ச் பண்ணி கொடுத்துறோம். நம்ம எப்போயுமே கொடுத்தாலுமே இப்போ முந்தா நாள் கொடுத்து சி போர்டு 2ஆம் நம்பர் அழகாக மேட்ச் பண்ணோம். நேற்று பி போர்டு ரொம்ப அழகாக மேட்ச் பண்ணி கொடுத்துட்டோம். எப்போயுமே போர்டு வைஸாக நம்ம கரெக்டாக கொடுத்தாரோம். அந்த மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில போர்டுகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு பி போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் ஒரு சில நம்பர்கள், பி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பிசியில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி ஏபிலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நம்பர்கள் கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துங்க. அதே மாதிரி இந்த நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 542 ஃபஸ்ட் ரிசல்ட்டு போன மாதம் மூணாவது மாதம் வந்து 542. அதே மாதிரி 501, 436, 441, 211. 211 இந்த மாதத்தில் நமக்கு ஃபஸ்ட் அடிக்கப்பட்ட ரிசல்ட் 211 தான். இந்த மாதம் ஃபஸ்ட்டு அடித்தாங்க. நாலாவது மாதம் எத்தனாம் தேதி அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே வந்து நமக்கு நிர்மல் கம்பெனி வந்து நமக்கு 4ஆம் தேதி அடிச்சுக்கிறாங்க. சரிங்களா? 4ஆம் தேதி. அதுக்கப்புறம் இப்போ தான் நமக்கு வருது. இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு செமையாக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது நம்ம கடைசியாக சொல்லிட்டு. அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேருந்து எதாவது எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரே ஒரு நம்பர் மட்டும் சி போர்ட்லேருந்து எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 19 நாளாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க 9 நம்பர். அது போக இன்னும் வந்து 39 நாளாக வந்து பெண்டிங் நம்பர் 9 நம்பர்லாம் இருக்குது. சரிங்களா? இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு எப்படிலாம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஒரு சில நம்பரை கொடுப்பாங்க இல்லையா, அதில் draw number, trial number, old result இதெல்லாம் நம்ம கொஞ்சம் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். நான் எப்போயுமே ஒரு ரிசல்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்போ நேற்று கொடுத்தாங்க இல்லையா, நேற்று நமக்கு என்ன கொடுத்தாங்க? ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 096ங்கிறத நமக்கு என்ன கொடுத்தாங்க, 096க்கு நமக்கு மேட்ச் ஆகிருந்தது. சரிங்களா? 096 ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. 096 நம்ம என்ன பண்ணாங்க, 896ஆக மாற்றிட்டாங்க. 809ஆக மாற்றிட்டாங்க. அதாவது 096ங்கிறது ரிசல்ட்டு. இந்த 6ஆம் நம்பரை தூக்கிட்டு இந்த இடத்துல ஒரு 8ஆம் நம்பர் வச்சு ரிசல்ட்டாகவே மாற்றிட்டாங்க. அவ்வளோதான்.
அவ்வளோதான், ரிசல்ட்டாகவே மாற்றிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரா நம்பர்லேயே வந்து நமக்கு 8ஆம் நம்பர் கிடச்சதுனால அந்த 8ஆம் நம்பரையும் சேர்த்து வச்சு நமக்கு அடிச்சு முடிச்சிட்டாங்க. ஒரு சூப்பரான வின்னிங் 8 9 0 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஒரு அருமையான ஒரு மெத்தேடு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தலாம். A board, B board, C board. நீங்கள் ஏதாவது 2 நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி இதில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 5, சி போர்டில் 5 தான். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 4, பி போர்டில் 1, சி போர்டில் 1 தான். அடுத்து 3ஆம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து இருங்க ஒயில்டு ஆங்கிள் ரைட் ஓகே. அது வந்து 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 19, பி போர்டில் 7, சி போர்டில் 21. 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 5, சி போர்டில் 7. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் 16, பி போர்டில் 4, சி போர்டில் 4 தான். அடுத்து வந்து 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, சி போர்டில் 26, பி போர்டில் 26, சி போர்டில் 10. அப்போ 3 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. இப்போ 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக வரலாம். ஏன் 6ஆம் நம்பர் வரலான்னா மேக்ஸிமம் வந்து 3 போர்டு பெண்டிங்காக இருந்தால் 6ஆம் நம்பர் எந்த நம்பர் 3 போர்டு பெண்டிங்கில் இருந்தாலும் அந்த நம்பர் கட்டாயமாக நமக்கு ஆல் போர்டில் ஒரு நம்பர் வரும், அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. 3 போர்டு பெண்டிங் ஆகிற வரைக்கும் விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு 2 போர்டாவது பெண்டிங் அதிகமாக இருக்கும், 3 போர்டு அதிகமாக பெண்டிங்கில் இருக்காது. டக்கு டக்குன்னு எடுத்து விட்ருவாங்க. அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு பெனிஃபிட்டாக வரலாம் அப்படின்னு தான் தோணுது. அடுத்து வந்து 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 9, பி போர்டில் 21, சி போர்டில் 3. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 22, சி போர்டில் 6. 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 21 39, சி போர்டில் 1. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 8, பி போர்டில் 0, சி போர்டில் 2. ஆல்மோஸ்ட் நமக்கு இப்படி தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் அதை மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நமக்கு இந்த ட்ரையல் நம்பர்லேருந்து நமக்கு 781, அதே மாதிரி 0 809, 427, 211. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்களா? அதுலேயே வந்து நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பர் என்ன மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் இருக்குது 0க்கான வாய்ப்பு. ஏன் 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா 5ஆம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. பார்க்கலாம். பெண்டிங் நம்பர் வைஸாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் கணக்கு வர மாதிரி தான் தெரியுது, பார்ப்போம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 568, 876, 506, 86, 87, 857, 768, 657, 756, 657, 856, அதே மாதிரி 687, 568, 786. சரிங்களா? இதில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றது தெளிவாக ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 56, 68, 87, 76, 86, 58, 76, 68, 65, 85, 78, 75, 67, 68. சரிங்களா? இந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் தர்றது இருக்குது. அது என்னன்றது சொல்லிடுறேன். அதே மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வரக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ட்ரா நமக்கு நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, ஒன்றுமே இல்லை. Draw number, trial number, old result, இந்த இதில் வந்து மூணு பேசிக்காக உள்ள நம்பரை மட்டுமே எடுத்து ஆடுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதையும் நம்ம கால்குலேஷன் பண்ணி தான் கொடுக்குறோம். அதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஏன்னா 871, 900, 890, 809, 470, 427, 211. சரிங்களா? போன வாரம் மாதிரி ஏதாவது நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, 8 9 0. சரிங்களா? இதில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு 5ஆம் நம்பர். ஏன்னா 8க்கு 5, 8ஆம் நம்பர் வந்து 5ஆம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் நம்பருக்கு 0க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கும் நமக்கு பர்டிகுலர் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். ஏன்னா 5ஆம் நம்பர் வந்து எப்படி கணக்கு கொடுக்குறோன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க, 9ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 0 வரும் நல்லா. அந்த மாதிரி 0 வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி 0 வரலைன்னா உங்களுக்கு அந்த இடத்துல 5ஆம் நம்பர், அதோடைய பவர் 5ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பேசிக்காக 8ஆம் நம்பர் வந்தாலே உங்களுக்கு வந்து அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் வந்து 5ஆம் நம்பர் ஆடிடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து 5ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 16 நாளாக பெண்டிங்கு. அது போக 2 போர்டு சி போர்டில் வந்து 14, 4 4 2 போர்டு இருக்குது. பார்க்கலாம், ஏதாவது ஒரு போர்டில் சிக்கணும்னு தான் எனக்கு தோணுது, இருக்கான்னு பார்ப்போம். அடுத்து வந்து நம்ம ஆறாம் நம்பர் பார்க்குறோம். ஆறாம் நம்பர் வந்து 8க்கு 6, 0க்கு 6, 9க்கு 6. ஏங்க ஆறாம் நம்பர் பர்டிகுலராக கொடுக்குறீங்கன்னா 3 போர்டு பெண்டிங்கு. 3 போர்டு பெண்டிங்னா கண்டிப்பாக ஒரு போர்டாவது எடுக்கணுங்கிறதா என்னோட கணக்காக இருக்குது. அந்த மாதிரி எடுக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் ஒரு போர்டு எடுக்கிறாங்க அப்படின்னா ஒருவேளை நமக்கு பி போர்டில் இருக்கிறது எடுக்கலாம், இல்லை ஏ போர்டில் இருக்கிறது எடுக்கலாம். அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஏதோ அதை எடுக்கலாம். இல்லை அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்கிற நம்பராவது பெண்டிங் நம்பர்லேயே எடுக்கிறதுக்கும் உருவருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் சொல்கிறேன். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் 3 நம்பர் வைக்க மாட்டாங்க, 2 நம்பராவது கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுவாங்க. 3 நம்பர்லாம் ரொம்ப நாள் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அப்படி இருந்தால் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதில் தான் நான் சொல்கிறேன், எப்படியாவது ஒரு போர்டாவது எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த வகையில் வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அதே மாதிரி அடுத்து வந்து நமக்கு 7ஆம் நம்பர் 8க்கு 7, 0க்கு 7, 9க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுது. 8ஆம் நம்பருக்கும் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு 0க்கு 7 நம்பர், 9ஆம் நம்பருக்கு 7 நம்பர் எப்பயுமே மேட்ச் ஆகும், அதில் மாற்றமே இல்லை. 0 கூட 7 நம்பர் மேட்ச் ஆகும். பட் 8க்கு 7ங்கிறது சேர்த்தே கொடுக்குறேன் இந்த வாட்டி. சரிங்களா? மேட்ச் ஆகுதோ இல்லையோ அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? இது வராது இது வரும் அப்படின்னு நம்ம எதையுமே முடிவு பண்ண முடியாது. கணக்கு என்ன சொல்லுதோ அதான் நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? அதுலேயும் வந்து நமக்கு 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர் 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் திரும்ப வருங்க. ஆனால் எனக்கு என்னமோ 8ஆம் நம்பர் திரும்ப வர மாதிரி தான் தெரியுது. அதனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 8 வரலாம், 0க்கு 8 வரலாம், 9க்கு 8 வரலாம். சரிங்களா? அந்த மாதிரி நம்பர்களும் கொஞ்சம் பேசிக்காக வந்து கொடுக்குறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி வருதான்றதையும் நீங்கள் பாருங்கன்றதையும் சொல்கிறேன். சரிங்களா? இருந்த இடத்துக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்க. அடுத்து ஏ போர்டு பி போர்டு ஏதாவது மேட்ச் ஆகுதுங்களா அப்படின்னா எனக்கு சி போர்டு பி போர்டில் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் ஏ போர்டுலேயும் சி போர்டில் 2 அல்லது 7ங்கிற மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குதுன்னு தான் சொல்கிறோம். இருக்கான்னு பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது.